நம்ம இடித்து கட்டமைப்பு பண்ணினா மட்டும்தான் பர்ஃபெக்டான ரிசல்ட் அப்படின்றது கிடைக்குமே தவிர, நீங்கள் வந்து பரிகாரம் அப்படின்றத வச்சு எதையுமே என்ன பண்ண முடியாது, மூவ் பண்ண முடியாது. அதனால எதையுமே இங்கே இடித்து சரி பண்ணாமல் பரிகாரம் அப்படின்ற விஷயத்த இவங்க கிட்ட என்ன பண்ண வேண்டாம்னா கொஸ்டினாக ரைஸ் பண்ண வேண்டாம். இன்னும் ஒன்று, நான் யூடியூப்ல பேசியிருக்கிற பொதுவான விஷயத்தையும் அவங்க கிட்ட கேட்க வேண்டாம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வாஸ்துக்காக டைம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் அவங்க கிட்ட கேட்டு உங்களுடைய நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வேற எதுவுமே நீங்கள் வந்து கேட்க வேண்டாம். ஏன்னா ஜென்ரலான டாபிக் வந்து என்னோட யூடியூப்ல நீங்கள் நார்மலாக பார்த்தாலே நிறைய உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த டைமை எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக வாஸ்துல யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஓகேங்களா?
வணக்கம். நாங்கள் twenty four days online vastu class attend பண்ணோம் குருஜி கிட்ட. எங்களுக்கு வந்து வாஸ்து வந்து சுத்தமாக அதை பற்றின ஐடியாவே கிடையாது. ஆனால் குருஜி வந்து அந்த கிளாஸ்லேயே ரொம்ப பேசிக்லேருந்து எங்களாலேயே எங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, வாஸ்துப்படி என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன கரெக்ட் பண்ணணும்னு எங்களால் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவரே கிளாஸ் எடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இத்தனைக்கும் நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். தனி வீடுனா கூட நான் வாஸ்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம அதில் அதை கரெக்ட் பண்ண முடியும். பட் அப்பார்ட்மெண்ட்டுங்கும் போது கஷ்டம். ஸோ இந்த நேரடி முகாமில் வந்து அவரே குருஜியே பார்த்து அதில் அந்த குறைபாடை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுங்கிறதுக்கு எனக்கு எங்களுக்கு வழிகாட்டினாரு. ரொம்ப நன்றி. ஆக்சுவலி எங்கள் லைஃப் ஸ்டைல்லேயே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இந்த twenty four days class attend பண்ண பிறகு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு.
குருஜியோட இந்த வாஸ்து வகுப்பு வந்து அட்டன் பண்ணேன் நான். இதனால் வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து தெளிவு கிடச்சிது. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம ஹெல்த் ஏதோ, வீட்டில் ஃபினான்ஷியல் ஏதோ அப்படின்னெல்லாம் ஏதோ ஏதோ பிரச்சனைன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் இது எல்லாமே வந்து இந்த வாஸ்து சரி இல்லாததுனால தான் நம்மளுக்கு இந்த பாதிப்பு எல்லாமே வருதுன்றதை வந்து இந்த குருஜியோட கிளாஸ் வந்த பிறகு தான் அது புரிஞ்சுது. நம்மளுக்கு வந்து இது தெரியாத வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய டென்ஷனு இதெல்லாம் இருந்துகிட்ருக்குது. ஆனால் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண பிறகு எல்லாத்துக்குமே வந்து வாஸ்து தான் வந்து அடிப்படை. வாஸ்து சரியான இருக்கிற இடத்துல நம்ம வீடுல அமைஞ்சாலே வந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கலான்றது குருஜி உணர வச்சார். அதுக்கு அந்த கோர்ஸை முடிச்சாச்சு நாங்கள். அதுக்கு பிறகு இப்போ வந்து வாஸ்து முகாமுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குறைகளை வந்து அந்த மேப்பை எடுத்துட்டு வந்து இது இது பிரச்சனை இருக்குன்றது ஓரளவுக்கு படித்த நம்மளாலேயே புரிஞ்சிக்க முடியுது. அதை காட்டி அதுக்கு தீர்வுகளையும் இதுக்கப்புறம் அதை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவையும் இங்கே வந்து நாங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டோம்.
குருஜி பிரணவ வாஸ்து வகுப்பு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த கிளாஸ் ஆன்லைனில் அட்டன் பண்ணோம். குருஜி சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் நாங்கள் பண்ணினோம். அதனால் எங்களுக்கு நிறைய பலன் கிடைச்சிது. அதனால் இன்னும் நாங்கள் நல்ல பலன் அடையணுங்கிறதுக்காக குருஜி நேரடி வாஸ்து முகாம் ஒரு நாள் இன்று எங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. குருஜி முன்னிலையில் குருஜி மாணவர்கள் எங்கள் வீட்டு ப்ளூ பிரிண்ட் எடுத்துகிட்டு வர சொல்லி அதில் என்ன மாற்றங்கள் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. முடிந்த வரைக்கும் மாற்றங்கள் செய்ய முடிந்தவர்கள் பண்ணலாம், முடியாதவர்கள் வீடு வேறு ஏற்பாடு பண்ணி கொள்ளலாம் அப்படின்னு என்று சொன்னார்கள். அதனை இது இந்த வகுப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த முகாமில் வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். குருஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, நம்மளோட விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாஸ்துபடி வீடு அமைத்து கொண்டாலும் நம்மளோட விதியை வெல்லலாம் அப்படின்றத எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. குருஜி சொன்ன சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் பண்ணியே எங்களுக்கு நிறைய பலன் இருந்தது.
குருஜியோட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணேன். ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலி அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இது இது மூலயமா எங்களுக்கு ஒரு கைடு கொடுக்குறோம். இன்றைக்கி சார் வந்து முகாம் போட்டிருந்தார் குருஜி. அதில் வந்து எங்களோட இப்போது ஆன்லைன் கிளாஸில் எடுக்கிறதோட நேரில் வந்து கொஞ்சம் கிளாரிஃபை டவுட்னா கொஞ்சம் இன்னும் நிறையா டவுட் வச்சுருந்தாங்க, ஃபுல்லாக கிளாரிஃபை பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரோட பிளெஸிங் கூட கிடச்சிருக்கு. முடிஞ்சால் நீங்கள் எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள்.
பிரணவ வாஸ்து கிளாஸ்க்காக நான் இங்கே வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கற்றுக்க கற்றுக்க இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. நிறைய நம்ம லைஃபே வந்து இந்த வாஸ்து தான். ஃப்யூச்சரில் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணால் உங்களுடைய சந்ததியர்களுக்கு எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியேருந்து பார்க்குறப்போ ஒன்றும் தெரியாது. அதில் வந்து நம்ம ஈடுபடுறப்ப தான் தெரியும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு. ஹண்ட்ரடில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து பிரச்சனை வந்து இந்த வாஸ்து மூலியமாக நம்ம எல்லாமே சரி பண்ணலாம். எல்லாமே வந்து நம்ம இருக்கிற வீடு தான். அந்த வீடு வந்து கரெக்டாக வாஸ்துப்படி நம்ம அந்த வீட்டில் இருந்தோம்னா எல்லாமே நல்லபடியாக அமையும். உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வரணும்னா பிரணவ வாஸ்து அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேஞ்ச் வரும். மாற்றம் ஒன்றே மாறாது.
குருஜி எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணினேன். எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போது வீட்டு இதை மாற்றுறதுக்காண்டி குருஜியை வந்து பார்த்தேன். அவங்க சொல்படி அந்த வீட்டை மாற்றி நல்லபடியாக இருக்கனுக்கு அனுக்கிரகம் பண்ணணும்.
இந்த twenty four days vastu class attend பண்ணேன். அதில் நிறைய எனக்கு கிளாரிட்டி கிடச்சிது. அதை வந்து இப்போ நான் என் வீட்டுக்கு மாற்றுறதுக்காக இங்கே வந்தேன். எல்லா விளக்கங்களும் அவ்வளோ அருமையாக கொடுத்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. இதைப்படி என் வீஸ் வீடு வந்து சூப்பராக அமையுன்றதை ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் பசங்களுக்காக நான் இது இந்த கிளாஸை வந்து நான் பார்த்தேன். அதில் வந்து அந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு பசங்களுக்கு கொடுத்து அனுப்ப சொன்னார் எக்ஸாம்ஸ்க்கு. அதை நான் கொடுத்து அனுப்பிச்சு எங்கள் பாப்பா வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டே வந்தாங்க. எல்லா பசங்களுக்கும் நான் சொல்லி என் பசங்க எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் அதை நான் கொடுத்து யூனிவர்சிட்டி லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. அதுக்கு காரணம் குருஜி சொன்ன அந்த ஆரஞ்சு பழத்தோல் அந்த விஷயந்தான். அதனால் நான் எல்லா வீடியோஸும் அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணி நிறைய எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அதனால் குரு அவரை வந்து குருன்னு சொல்கிறத விட அவர் வந்து முருகப்பெருமானுடைய அவதாரம்னே நான் சொல்வேன். அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு பதிவும் அவ்வளோ பொக்கிஷமாக நாங்கள் பார்க்குறோம்.
நான் குருஜியோட twenty four days vastu online கிளாஸில் நான் இருந்தேன். குருஜியை நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருந்தது. இன்னைக்கு கண்டிப்பாக குருஜியை பார்க்குறதுக்கு எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சதுனால நான் இன்னைக்கு வந்தேன். எனக்கு நல்ல ஒரு தீர்வும் கொடுத்தாங்க.
சாரோட twenty four days vastu class attend பண்ணியிருந்தேன். ஆசமான கிளாஸ். எப்படின்னா சார் வந்து எங்களோட பேசிக் நாலேஜ் இருக்கக்கூடியவங்களை கூட எவ்வளோ அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணுமோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து எங்களுக்கு ரொம்ப கிளியராக வாஸ்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முகாம் வச்சுட்டு எங்ககிட்ட இருக்க டவுட்ஸை டேரெக்டாக அவர்கிட்ட கேட்குறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இது இது வந்து ஆக்சுவலி ஒரு ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்படின்னா நாங்களாம் வந்து starting stage north east west சவுத்துன்ற லெவல்ல இருந்து இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவு வாஸ்து பற்றி தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாரோட கான்ஃபிடென்ஸும் அவர் எங்களுக்கு கொடுத்த கான்ஃபிடென்ஸும் தான். அது வந்து it's a miracle blessings. அதுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன்.